ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. நம்மளுடைய ரேணுகா இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு சுயநினைவு வந்துருச்சு. அதை வந்து அந்த ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க இல்லையா, அவங்க சொல்கிறாங்க. ஏன்னா குடிச்சு குடிச்சு ரொம்பவே வீக்கான நம்ம கதிரேசனுக்கு திடீர்னு மயக்கம் வந்துடுது. அதனால அவரை தூக்கிக்கிட்டு நிஷா வந்துக்கிட்டு குடுகுடுன்னு ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு வரா. ஏன்னா இதுதானே நல்ல சந்தர்ப்பம், இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கிட்டாதான் நமக்கு சொத்து எல்லாமே கிடைக்கும், இல்லைன்னா நம்ம எந்த இதுவுமே இல்லாத நடு ரோட்டில் போக வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா மயங்கி விழுந்த உடனே ஐயோ அப்பா என்னாச்சுப்பா அப்படின்னு சொல்லிட்டு கதறி அழுது அவளை அந்த கதிரேசனை தூக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு குடுகுடுன்னு ஓடுறா. ஏன்னா இப்போதான் வந்து அந்த சொத்தை பற்றியே பேசியிருக்காரு கதிரேசன். எப்படியாச்சும் நிஷா வந்து அந்த சொத்தை நம்ம பேருக்கு எழுதி வாங்கிக்கணும், இல்லைன்னா எப்போ என்ன நடக்குமோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு பதறி அடிச்சுட்டு அவ ஒரு பக்கம் தூக்கிட்டு ஓட, ஐயோ நம்ம பொண்ணு இவன் மேலே இவ்வளோ பாசமாக இருக்காயே அப்படின்னு சொல்லிட்டு அவரும் நினைக்குவாரா அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறதுக்குள்ள அந்த சந்தோஷம் பறந்து ஓடி போயிடுச்சு. சிட்டுக்குருவி பறந்த போதில் அந்த மாதிரி என்ன ஆச்சு அதுக்குள்ள அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அங்கே இருந்துக்கிட்டு ரேணுகாவுக்கும் ட்ரீட்மெண்ட் போயிட்டுருக்கு. ஏன்னா அவங்க ஹாஸ்பிட்டலில் இப்போ சேர்த்துருக்காங்க இல்லையா, அதனால் அவங்களுக்கு என்ன ஆச்சு ஏதாச்சும் தெரியல. ஆனால் ஐசியூவில் அவங்களும் இருக்காங்க, இவங்களுக்கும் ட்ரீட்மெண்ட் போயிட்டுருக்கு. இங்கே இன்னொரு பக்கம் ரேணுகாவுக்கும் ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்கு. அதை பார்த்தா நம்ம கதிரேசனுக்கு ஒரே ஷாக்கு. ஏன்னா திடீர்னு என்னதான் அவங்க மயக்கத்திலே இருந்தாலும் கொஞ்ச நேரம் கழிச்சு அவங்களுக்கு இது வராதா ஞாபகம். அதனால கண்ணை திறந்து பார்க்குறாரு. நம்ம எங்கே இருக்கோம் எப்படி இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி முற்றி பார்க்குறாரு. ஏதோ திருவிழா காணாமல் போன புல்லா மாதிரி. அதுக்கப்புறமா அவர் பக்கத்துல யாரோ ஒருத்தர் படுத்துட்டு இருக்காங்க, அதாவது பக்கத்து பெட்ல. யார் இது அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை மிஷி மிஷின்னு தெரியுதே அப்படின்னு சொல்லிட்டு நல்லா முழிச்சு பார்த்தா முட்டை கண்ணில் அங்க படுத்துட்டு இருக்கிறதே ரேணுகா. அடப்பாவி ஏன் பொண்ணு மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஷாக்கு, என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா அந்த இதை வந்து கண்ணை கொஞ்சம் கசக்கிட்டு திறந்து பாக்குறாரு, ரேணுகாவே தான். அடப்பாவி ஏன் மக ரேணுகாவா அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை உருட்டி உருட்டி பார்த்தா அது ரேணுகாவே தான். அதுக்கப்புறம் அவளுக்கும் அந்த ஆக்சிடென்ட் ஆனதுனால ஞாபகம் வந்துடுது, இந்த கதிரேசனும் எல்லாமே ஞாபகம் வந்துடுது. அதுக்கப்புறம் என்ன, ரெண்டு பேரும் ஐயோ ரேணுகா நீங்கள் தான் இருக்கியா, என் செல்லமே என் தங்கமே, நீ செத்து போயிட்டேன்னு நினச்சி நான் உன் ஃபோட்டோக்கு மாலையெல்லாம் போட்டேன், அப்போவே அந்த ஃபோட்டோ கீழே விழுந்துச்சு, நான் அப்பயே நினச்சிக்கணும் என் பொண்ணு உயிரோட தான் இருக்கும் அவளை தேடணும்னு சொல்லிட்டு. ஆனால் நினைக்காது, ஏன் தப்பு தாம்மா, ஏன் தப்பு தான், நான் தாம்மா உன் அப்பா அப்படின்னு சொன்னதும் அப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவளும் எழுந்து வரா. அப்பயே தெரிஞ்சு போச்சு இவளுக்கு சுயநினைவு எல்லாமே வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா எப்படிப்பா இருக்கீங்க, என்னை விட்டு எப்படிப்பா இவ்வளோ நாள் இருந்தீங்க, நான் செத்துட்டேன்னு வேற இருந்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் நடந்த விஷயம் எல்லாத்தையும் சொல்கிறாங்க. நீ வந்து செத்து போயிட்ட அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இந்த விஜய் பண்ண அட்டுழியும் கொஞ்சமாக நெஞ்சுமா அதிகமாக பண்ணிட்டான். அவன் என்னென்ன பண்ணான் தெரியுமா, அந்த மல்லியை கல்யாணம் பண்ணி சொத்து மொத்தத்தையும் இழந்து இப்போ நடு ரோட்டில் நிற்கிறான். உன் பொண்ணு சோத்துக்கே பிச்சை எடுக்கிற நிலைமையில இருக்கா. இதுக்கெல்லாம் காரணமான அந்த விஜய் சும்மா விடக்கூடாது, நீ அவனை பழி வாங்கணும்னா நீ ஏன் கூட வா, நீ ஏன் கூட வந்து சொத்து பத்து மொத்தத்தையும் நீ அனுபவி, பிஸ்னஸ் எல்லாத்தையும் எடுத்து நடத்து, நீ ஒரு பெரிய நிலைமைக்கு போனீங்கன்னா உன் பொண்ணை வந்து கோர்ட்டில் கேஸ் போட்டு உங்ககிட்டே வாங்கிடலாம், அதுக்கப்புறம் உன் பொண்ணை சந்தோஷமா நீ வளர்க்கலானதும் சரிப்பா நீங்கள் சொல்றதா சரி அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ கிளம்பி போயிடுறா. என்னடா இது சரியான பச்சுவந்தியா இருக்குது, இவ்வளோ நாளாக இவ்வளோ நல்லபடியாக பார்த்துக்கிட்டது நம்ம மல்லியும் விஜயும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா எப்படியோ அந்த கதிரேசனை பார்த்த உடனே அவ பின்னாடி ஓட்டா, என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அதுக்கு பேர் தான் ரத்த பந்தம். அவளுக்கு ரத்த பாசம் இருக்கிறதுனால அவங்க அப்பா கூட்ட உடனே குடுகுடுன்னு ஓடிடுறா. அதுக்கப்புறம் என்ன, இப்போ நடக்கிறது எல்லாமே சரியான ட்விஸ்ட் மேலே ட்விஸ்ட்டாகவும் சரியான இதுவாகவும் இருக்குது. அப்படி என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த நிஷாக்கு அந்த இவ வந்ததில் கொஞ்சம் கூட விருப்பமே இல்லை. இவங்க ரெண்டு பேரும் போய் கதவை தட்டுறாங்க. இவன் அப்பா ஒரு நாள் வந்துட்டாரோ அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரேணு வச்சு நிஷா வந்துக்கிட்டு போய் கதவை திறக்கிறா. அவளுக்கு ஒரே ஷாக்கு, கொஞ்சம் கூட அவ முகத்தில் சந்தோஷமே இல்லை. ஐயோ இவளா அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா இவ செத்து போயிட்டான்னு நினச்சி தான் எல்லா சொத்தும் நம்ம பேருக்கு வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர சந்தோஷத்தில் இருந்தா. ஆனால் இப்போ இவ வந்துட்டான்னு வச்சுக்கோங்க, மொத்த சொத்தையும் அவ பேருக்கே எழுதி வச்சிருவாங்க. அதுக்கப்புறம் நம்ம அதுக்கப்புறம் நம்ம ரோடோட பிச்சை தான் எடுக்கணுமோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த இமேஜின் எல்லாம் வந்துச்சு. இந்த கையில திருவோட ஏந்திக்கிட்டு அம்மா தாயன் ரோட்ல போற மாதிரி அவளுக்கு இமேஜினேஷனே வந்துச்சுன்னா பாத்துக்கோங்களேன். அதுக்கப்புறமா அப்பா யாருப்பா இதுன்னதும், என்னம்மா கேட்குற, உன் அக்கா தெரியலையா அப்படின்னதும், அக்கா தெரியுதுப்பா, அவ தான் செத்துட்டாளே, இப்போ எப்படி நீ உயிரோட வந்தான்னா, அவ சாவலமா, அவ சாவல, கடவுள் வந்து நமக்கு அன்னைக்கே போட்டோவை கீழே போட்டு காட்டி கொடுத்தாருல்ல உன் அக்கா உயிரோட இருக்காருன்னு, அப்ப நம்ம தான் தப்பா புரிஞ்சுக்கிட்டோம். ஆனா இப்ப தெரியுதா உன் அக்கா உயிரோட தாம்மா இருக்கா, உன் அக்கா உயிரோட தான் இருக்கா, நீ தப்பா புரிஞ்சுட்டு இருக்க, அதனால உன் அக்காவை கூட்டு போய் உள்ள உட்கார என்னதும் அவ மனசுல உச்சமா வஞ்சகம் தான் இருக்கு, கொஞ்சம் கூட அவன் முகத்துல சந்தோஷம் அப்படின்றது இல்லவே இல்லை. அதுக்கப்புறம் வாக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ வேண்டாம் வெறுப்பா கூட்டு போய் உள்ள உட்கார வைக்கிறா. அதுக்கப்புறம் எப்படி இருக்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே கேட்காம அவ பாட்டுக்கு ரூமுக்கு போயிடறா. யாரா இருந்தாலும் இவ்வளோ நாள் கழிச்சு நம்ம அக்காவோ தங்கச்சியோ வந்தா நம்ம என்ன சொல்லுவோம், நல்லா இருக்கியா, சாப்பிட்டியா, சாப்பிட்றியா அப்படின்னு ஏதாச்சும் ஒன்று கேட்போம். ஆனா இவன் அதை பத்தி எதுவுமே கண்டுக்கல, அவ பாட்டுக்குள்ள போயிடறா. உடனே இந்த கதிரேசன் கிட்ட அவருடைய சொத்து பத்திரம் எல்லாத்தையும் கொண்டு வந்து முதல்ல நீ இவகிட்ட கொடுக்குறாங்க. நீ இந்த சொத்து பத்திரம் எல்லாத்தையும் நீ வச்சிருந்தா தான் உன்னை மதிப்பாங்க, இல்லைன்னா உனக்கு யாருமே மதிக்க மாட்டாங்க. அதனால நான் என்ன சொல்றேன்னா, இந்த சொத்து பத்திரம் எல்லாத்தையும் நீ வச்சுக்கோ, பிசினஸ் எல்லாத்தையும் நடத்து, அப்பதான் உன் பொண்ணை வந்து உங்ககிட்ட வாங்க முடியும். இல்லாட்டி வச்சுக்கோ, ஏன் நீ வந்து அந்த விஜய் கிட்ட எப்பவுமே அசிங்கப்பட்டே தான் நின்றுட்டு இருக்கணும், அதனால நான் சொல்றதை கேளு அப்படின்னு சொல்லிட்டு சொத்து பத்திரம் எல்லாத்தையும் கையில கொடுத்துட்றாரு. அதுக்கப்புறம் என்ன, இப்ப அந்த எல்லா ராஜ்யமும் இவ்வளவுதான். ஆனா இங்க பயங்கர கோவத்தில் நின்று இருக்கா நிஷா. நமக்கு சொத்து எல்லாத்தையும் கொடுக்குறேன்னு சொன்னாரு, இல்ல மொத்தத்தையும் கொடுக்கலனா கூட பாதி இந்த இவன் ரேணுகா குத்துட்டு மீதியே இந்த நிஷா கொடுக்குறது தானேங்க வழக்கம், அது தானே நியாயம். ஆனா அதை விட்டுட்டு அவர் பண்ற எல்லாமே தப்பு தப்பா இருக்கு, என்னடா இது இந்த அப்பா இப்படி பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் மேல வஞ்சகத்தோட நின்று பார்த்துட்டு இருக்காங்க நம்ம நிஷா. ஏன்னா அவளுக்கு யாருமே கண்டுக்கவே இல்லை. இப்ப அவளுடைய போக்கஸ் மொத்தமும் ரேணுகா மேல மட்டும்தான் இருக்கு. இந்த ரேணுகாவை எப்படி மறுபடியும் ஒழிச்சு கட்டுறது, சொத்து மொத்தத்தையும் நம்ம பேருக்கு எப்படி வாங்குறது அப்படின்னு சொல்லிட்டு அவளுடைய எண்ணம் முழுக்க அந்த சொத்து மேலே தான் இருக்க தவிர நம்ம அக்காவை திரும்ப வந்தாலே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிமிஷம் கூட அவளால் யோசிக்கவும் முடியல, அவ யோசிக்கவும் மாட்டா. அப்படிப்பட்ட இடத்துல இருக்கா இந்த நிஷா. அதுக்கப்புறம் மல்லி சீரியல்ல என்ன சுவாரஸ்யமா நடந்திருக்கும் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட பக்கத்துல இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கொஞ்சம் கிளிக் பண்ணி விடுங்க. தொடர்ந்து இந்த சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. அதோட மல்லி சீரியல்ல யார் யார் உங்களுக்கு பிடிக்கும் பிடிக்காது அப்படின்றத கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. Thanks for வாட்சிங்.